நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 கடைசிங்க. 2024 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டின வண்டிங்க. 4 டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோடு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. மறக்காமல் ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கெட்னுடைய டீத்தெல்லாம் புதுசாக இப்போ தான் போட்டிருக்காங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பெண்ணு புசுன்னு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூமினுடைய பெண்ணு புசுன்னு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட் அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாமாகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூமினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரோ நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. அதே போல் கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவுபடுத்திக்கலாங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு ஆர்சி புக்கும் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் தான் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி குட் கண்டிஷனில் இருக்குங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.